நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
காலாவதியான பாலிசிகளை புதுப்பிக்க வசதியாக சிறப்பு திட்டத்தை LIC அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது சம்மந்தமாக LIC நிறுவனம் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடினமான இந்த சூழலில், அதாவது கோவிட்-19 கடினமான இந்த சூழலில் வாடிக்கையாளர்களுடைய நலன் கருதி காலாவதியான பாலிசிகளை புதுப்பித்து கொள்ள சிறப்பு திட்டத்தை LIC அறிமுகப்படுத்தியிருக்கு. திங்கட்கிழமை தொடங்கிய இந்த பாலிசி புதுப்பிப்பு திட்டம் வர்ற அக்டோபர் 9ஆம் தேதி வரை அமலில் இருக்கும். அதுவரை தவிர்க்க முடியாத சூழ்நிலையில பிரீமியம் செலுத்த முடியாமல் காலாவதியாகி போன பாலிசிகளை வாடிக்கையாளர்கள் மீண்டும் புதுப்பித்துக் கொள்ளலாம். இதன் மூலம் அவங்க ஆயுள் காப்பீட்டு வசதியை தொடர்ந்து பெறுவதுடன் பழைய பாலிசிகளின் காப்பீட்டு பலன்களையும் மீண்டும் பெற்று பயனடைய முடியும். காலாவதியான பாலிசி புதுப்பித்தலுக்கு பாலிசிதாரர்கள் தாமத கட்டண சலுகையாக 20% பெறலாம். அதே நேரம் ரூபாய் 1 லட்சம் முதல் ரூபாய் 3 லட்சம் வரையில் 25% சலுகையை அவங்க பெறலாம்னு LIC தெரிவிச்சிருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.